யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கு கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நாள். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆமேன் புது துணி உடுத்து இல்லை ஆமேன் சோத்திரம் பிரியாணியை சாப்பிடுவதில் இல்லை, அநேகரை ஆமேன் அநேகருக்குள்ளாக இதயத்துக்குள்ளாக இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும். ஆமீன் சோத்திரம். இயேசு கிறிஸ்து அநேகருடைய இருதயத்துக்குள்ள பிறக்க வேண்டும். அந்த இயேசுவோடு கூட ஆமீன் சார்ந்து வாழ வேண்டும் என்ற உறுதிமொழியோடு இன்றைய தினம் ஆமீன் நீங்கள் பயணிப்பீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த நாள் அவர் பிறந்த நாள் என்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளை நாம் ஆமீன் சோத்திரம் ஹல்லேலூயா ஹல்லேலூயா இந்த நாளில் ஒரு உறுதிமொழி எடுப்போம். ஆமென். இயேசு கிறிஸ்து எனக்காக பிறந்தார், எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக இரத்தம் சிந்தினார், எனக்காக என்னுடைய பாவங்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்தார், எனக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தவர். ஆமென். அவருடைய பிறப்பை கொண்டாடுகிற மகிழ்ச்சி எனக்கு அருமையான தேவஜனமே. ஆமென். அதே போல நாமும் ஆமென் சோத்திரம் கிறிஸ்துவுக்குள்ள ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா புது சிருஷ்டியாய் வாழ்வோம் என்று அர்ப்பணிப்போம். ஒரு தீர்மானத்தை இடுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்குள்ள பிறந்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அவரோடு கூட பயணியுங்கள். ஆமேன் சோத்திரம். அவரோடு கூட சஞ்சரி சஞ்சரியுங்கள். அவரை விசுவாசியுங்கள். அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய குணநலன்களை ஆமேன் நம்முடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துவோமானால் ஆமேன் ஹல்லேலூயா மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் என்னெல்லாம் சொன்னார், ஆமேன் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களை தியானிக்கிறவர்களாய் ஆமேன் அந்த நட்சத்திரம் எப்படி வழிகாட்டினதோ அதே போல நமக்கு வழிகாட்டுகிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அந்த வழிகாட்டுதலுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தேவனிடத்து திரும்புவீர்களானால் இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலே அவர் பிறப்பார். உங்கள் உள்ளத்திலே பிறப்பார், உங்கள் வீட்டிலே பிறப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன் சோத்திரம். பிறந்திருக்கிறார் என்று விசுவாசத்தோட ஆமேன் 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 அர்ப்பணிக்கிறேன். தேவ கிருப மகிம சமாதானம் உங்களுக்காக ஒரு விசை நான் ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் பிறப்பை கொண்டாடுகிற நாங்கள் எங்களுக்குள்ளே நீர் பிறந்து ஆமேன் யாரெல்லாம் ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள ஆண்டவரே நீர் வாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களிலே ஆமென்றும் ஆமேன் என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. உம்முடைய வல்லமையும் மகிமையும் சமாதானமும் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தட்டும், அனுகிரகிக்கட்டும். ஒரு புதிய ஆண்டுக்குள்ள போகும்போது பிள்ளைகள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆரோக்கியத்தோடு ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்ல ஆமேன் சோத்திரம் அனுகிரகம் அனுகிரகம் தாரும் என்று சொல்லி ஆம் என்றும் ஆமேன் என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் அனுகிரகித்து ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்கிற யாவருக்கும் ஆமேன் சோத்திரம். இயேசு கிறிஸ்து பிறப்பின் ஆமேன் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அர்ப்பணிக்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.